விஜய் அவர்கள் இன்னுமே கரூருக்கு பயணம் மேற்கொள்ளல. ஆனால் வந்து பாதிக்கப்பட்டவர்களுடைய வங்கி கணக்குகளில் பணம் சேர்ந்துருச்சுன்னு தகவல் வந்திருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு? விஜயுடைய அரசியல் இவ்வளவுதானா? அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் ஏதாவது அடுத்தது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு?
விஜய் கரூருக்கு போவார் அப்படிங்கிற செய்தியை விஜய் தரப்பே தான் கசிய விட்டது. காவலர்களிடம் கேட்டிருக்கோம், இந்த கடிதம் போயிருக்கு, இதெல்லாம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது தான் அவர் கரூருக்கு போவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு அது அந்த நேரத்திலேயே பேசவும் பட்டது. ஏன்னா அவர் போவார் அப்படின்னா அடுத்து ஒரு நாள் 2 நாள் கடந்த காலத்திலேயே போயிருந்திருக்கணும். நீங்கள் 22 நாளாக எதையும் செய்யாமல் இதற்கு பிறகு என்ன செய்து விட போகிறார் கேள்வியை வச்ச போது அவருடைய இயல்பு அறிந்தவர்கள் சொன்னது அதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லைன்னு அதை தான் இப்போ அவரும் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். நம்ம ஏற்கனவே சொன்னபடி அந்த 20 லட்ச ரூபாய் நிதியை எல்லோரினுடைய வங்கி கணக்குகளுக்கும் வங்கியின் மூலமாக ஆன்லைன் டிரான்சாக்ஷனில் RTGS மூலமாக செலுத்திட்டோம், இதை ஏற்றுக்கோங்க, நம்ம இந்த கடினமான சூழலில் கடப்போம், நாங்கள் வந்து உரிய சட்ட அனுமதி கேட்டிருக்கோம், கிடைச்ச பிறகு போவோம் அப்படின்னு.
எவ்வளோ காலம் சட்ட அனுமதி கேட்பாங்க? தொடர்ந்து சட்ட அனுமதி கேட்டுட்டு இருக்கோம். கட்டுப்பாடுகள், இந்த கட்டுப்பாடுகள்ல எங்களுக்கு அனுமதி தரணும்னு கேட்டிருக்கோம், அதை பின்வாங்கிட்டாங்க.
இப்போ இதுவே வந்து பிரச்சனைக்குரியதாக இருக்குது. ஏன்னா விஜய் கரூருக்கு போவதற்கு இன்றைய தேதிக்கு எந்த தடையும் இல்லை. நீங்கள் கேஸும் சிபிஐ வசம் போயிடுச்சு, அவங்க அட்ஜுகேட்டிங் அத்தாரிட்டி SIT இருந்தப்பவாச்சும் நீங்கள் சொல்லியிருக்கலாம் விசாரணை போயிட்டுருக்கு, நாங்கள் தேவைப்படும் போது நீங்கள் வந்தீங்கன்னா அங்கே குழப்பமாகலான்னு கூட சொல்லியிருந்திருக்கலாம்.
ஆமா
சிபிஐக்கு போயிடுச்சு, சிபிஐ அதிகாரிகள் வந்துட்டாங்க, ஆவணங்களை கொடுத்தாச்சு, இதுக்கு பிறகு உங்களுக்கு என்ன சிக்கல்ங்கிற கேள்வி இருக்குது. நீங்கள் கொடுத்த கண்டிஷன் ஒரு 5 இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் அதிகாரப்பூர்வமாக மறுக்கலை, உங்களுடைய வழக்கறிஞர் அணியில இருந்தால் அதை அனுப்பியிருக்கிறாங்க, அதுவும் வெளியில் வந்துருச்சு. அந்த மாதிரியான கண்டிஷனை பிரதமருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் யாரும் போட்டதில்லை. இதனுடைய சாத்தியக்கூறுகள் இதெல்லாம் பார்த்துட்ட பிறகு கம்ப்ளீட்டாக இப்போதைக்கு, அதாவது அவர் வந்து நம்மளை கரூருக்கு போக அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னே அந்த கண்டிஷனை போட்டாரான்னு அது அப்பயே பேசுபொருள் இருந்தது.
ஆமா அப்படிங்கிற ஒரு கேள்வியே எழுந்தது.
இப்பொழுது அவர் போகலை அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டார். ஆனால் அவருடைய தொண்டர்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, விஜய் கரூர்லேயே நின்று எம்எல்ஏக்கு நின்று செந்தில் பாலாஜியை தோக்கடிச்சு வரணும்னு. அந்த சம்பவம் நடந்த அடுத்த நாளிலிருந்தே அவருடைய ஆதரவாளர்கள் விர்ச்சுவல் வாரியர்ஸ் தவெக தொண்டர்கள் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி சமூக வலைதளங்கள் அவங்க எழுதுறதெல்லாம் நம்ம ரைட்டப்ஸ் பார்க்க முடியுது. இன்னும் ஒரு சிலர் கைதாகி உள்ளே போயிட்டு போகுது ஜாமீனில் அந்த மதியழகனை நிற்க வச்சு ஜெயிக்க வைக்கணும், அவர் ஜெயிச்சு வருவார், செந்தில் பாலாஜியை காலி பண்ண, அதாவது அரசியல் ரீதியாக அவரால் முடிக்க முடியும்லாம் நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறாங்க. இது ஒரு பக்கம்னா, விஜய் இப்போது போகாததற்கு காரணம் அவருக்கு கட்சி கட்டமைப்பு இல்லாததுங்கிறது பட்டவர்த்தனமாக வெளிப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த நடுவில் அந்த முன்ஜாமீன் சிபிஐக்கு போகிற வரைக்குமான அந்த 10 நாள் 10 15 12 நாள் இருக்கு இல்லையா, ஒட்டுமொத்தமாக கட்சி வேலையே நடக்கலைங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்னா கட்சி, அதாவது ஒரு கட்சி ஒரு தலைமைத்துவத்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு நிறுவனத்தை, ஒரு ஸ்தாபனத்தை, ஒரு அமைப்பை உருவாக்குறீங்கன்னா யார் இருந்தாலும் இல்லைனாலும் அந்த அமைப்பு தன்னை பார்த்து அந்த ரொட்டீனுக்குள்ள போற மாதிரியான ஒரு கட்டமைப்பை உருவாக்குறது தான் சரியானதா இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா ஆமா
இவர் இல்லைன்னா வேலையே நடக்காதுங்கிறது ஒரு தனிநபர் மேல மொத்தமா போய் பாரத்தை நீங்க ஏத்துறதுங்கிறது அந்த கட்டமைப்பு உறுதியா இல்லாததுக்கான அடையாளம். அதுவே வந்து வளர்ச்சி கிடையாது. ஒரு சிங்கிள் பர்சன் டிபெண்டன்சிங்கிறது அமைப்பினுடைய பலவீனமா மாற வாய்ப்பு இருக்குன்னு அதுதானே நடந்தது, அதைத்தானே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா ஆமா.
இப்படி வந்ததனுடைய நீட்சியாகத்தான் அவர் இதுக்கு பிறகு போவாரா, யார்கிட்ட பர்மிஷன் கேட்குறாரு, என்ன ஏதுங்கிறதெல்லாம் அவர் தெரியப்படுத்துறது இல்லை. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் அவரால் இந்த கட்டமைப்பை சரிவரப்படுத்த முடியலன்னா அவரின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற குரல் விர்ச்சுவல் வாரியர்ஸின் குரலாக சமூக வலைதளம் முழுக்க பரவ தொடங்கி இருக்கிறதுங்கிறது தான் பார்க்கணும்.
இல்லை, அப்போ சமூகத்தில் இவங்க இறங்கி இன்னுமே வேலை செய்ய ஆரம்பிக்கல. குறிப்பாக கரூர் பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கல, அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னன்னு தெரியல. இப்போ விஜய் தொண்டர்கள் வந்து இவரை விட வேகமாக இருக்காங்க போல் இருக்கு. நமக்கு ஏதாவது இருந்தா தானே அடுத்த கட்டத்துக்கு நம்ம வேலை செய்ய முடியும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல இருக்கிறவங்க இருப்பாங்கல்ல, அவர்களுடைய குரலாக இதை பார்க்கலாமா?
மிக நிச்சயமாக. அதாவது இதில் நீங்கள் பல அதிருப்தியினுடைய குரலை பல விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று, இந்த 20 நாட்களாக நம்ம எதுவுமே செய்யலைங்கிறது அவங்களுக்கு உரைச்சிருக்கு.
ம் ம்
நீங்கள் பாதிக்கப்பட்ட வீட்டுக்கு போய் நிற்கிறது, நம்ம திரும்பவும் சொல்லக்கூடியது, பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு ஏறத்தாழ 10-12 நாட்கள் கழித்து தவெகனுடைய அமைப்பாளர்கள் போனாங்க. எதுக்கு போனாங்க? தளபதி கால் பண்ணுறதுக்கான மொபைல் டீட்டெயில்ஸும் பேங்க் டீட்டெயில்ஸும் வாங்குறதுக்காக போனாங்க.
ம்
அதை தாண்டி நம்ம நின்றுக்கணும்ல, அது வரவும் தாமதமாக இல்லை போயிட்டு போகுது. அந்த வீட்டில் ஒரு துக்கம், நீ ஒரு 16ஆம் துக்கம் அவங்க இது பண்ணுறாங்கன்னா அனுசரிக்கிறாங்கன்னா கூட போய் இன்னைக்கு நாள் முழுக்க நின்று அது நம்ம வீட்டு துக்கமாக இன்னைக்கு தீபாவளி கொண்டாட வேண்டாம்னு ஒரு அறிக்கை விடுறாரு இல்லையா?
ம்
அதை உளப்பூர்வமாக அவங்க செஞ்சிருக்கணும் இல்லை. விஜய் வர முடியாதுங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது.
ம் ம்
1000 சிக்கல்கள் இருக்கலாம். ஏன்னா எவ்வளவு சொன்னாலும் கேட்காத தொண்டர்கள்ங்கிறது அவருக்கும் பெரிய சிக்கல் தான், அதை விடுங்க. ஆனால் போகிறதுக்கு ஒரு கட்டமைப்பு இருந்திருந்தா தானே போயிருக்க முடியுங்கிற கேள்வி வருது இல்லையா? இப்போ சமூக வலைதளங்களில் குறிப்பாக தாவேக்காவினருக்காக ரொம்ப தீவிரமாக இயங்கி கொண்டிருக்கக்கூடிய களமாடக்கூடிய சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ், குறிப்பாக எக்ஸில் நம்முடைய ட்விட்டர் வலைதளத்தையும் ஒரு பெரிய டீம் இருக்காங்க.
ம்
அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது அவர்களுடைய விருப்பம், உரிமை சார்ந்த பல விஷயங்களை தொடர்ந்து கருத்துக்களை தெரிவுபடுத்துகிறாங்க. டிவிக்கு அன்ஃபில்டர்ட் அப்படின்னுட்டு ஒரு பேஜ் இருக்காங்க. அவங்க சில கேள்விகளை எழுப்பி தலைவர் அவர்கள் இதில் முடிவெடுக்கணும், எங்களுக்கு இதில் தெளிவு தேவைப்படுகிறதுன்னு சில கேள்விகளை பட்டியலிட்டிருக்காங்க. ஒரு 2 பக்க கடிதம். அந்த கேள்விகளுக்கு மட்டும் போகிறேன். முதல் கேள்வி, why is Arunraj not handling propaganda work actively?
ஏன் அருண்ராஜ் ஐஆர்எஸ் நீங்கள் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளராக போட்டிருக்கிறீங்க? அந்த கட்சியினுடைய கொள்கைகளை அவர் என்ன பண்ணார், எங்கே கொண்டு போனார், கொண்டு போய் சேர்ப்பதற்கு என்ன வேலை பார்த்தார், யாரை ஒருங்கிணைச்சார், என்ன கூட்டம் போட்டார், அவர் ஏன் அதை செய்யலை? ஒரு பொதுச் செயலாளருங்கிற பதவியை கொடுத்து கொள்கை பரப்புக்கு போட்ட பிறகுங்கிறது முதல் கேள்வியாக எழுப்புறாங்க. ரெண்டாவது, 12,500 கூட்டங்கள் தமிழ்நாடு முழுக்க போடணும்னு திட்டமிட்டு இருந்தீங்களே, அதாவது தலைவர் வரணுங்கிறது இல்லை, அங்கங்கே அமைப்பு ரீதியிலாக கட்சியினுடைய அடுத்த கட்ட செயல் திட்டம், திமுகவை எதிர்த்து நம்ம எப்படி பிரச்சாரம் பண்ண போகிறோம், என்ன ஏதுங்கிறதெல்லாம் 12,500 கூட்டங்கள் நடத்தப்படும்னு கட்சி சார்பில் சொல்லியிருந்தீங்க. அந்த சொல்லப்பட்ட 12,500 கூட்டங்களுக்கான ஸ்கெட்சு என்ன ஆச்சு, என்ன பண்ண போகிறோங்கிறது குறித்து எதுவுமே பேசுபொருள் வரலை. ஏன் இன்னும் பல ஏரியாக்களில் மாவட்ட செயலாளர்கள் போடப்படவில்லை? Why there are no district secretaries in some areas? மாவட்ட செயலாளர் போடப்படாத கட்சி மாவட்டங்கள் இப்போ இருக்குங்கிறத அவங்க அறிவிக்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த மாவட்ட செயலாளரே இல்லாமல் அங்கே எப்படி கட்சி இயங்கும்? ஏற்கனவே இருக்கிற இடத்துல இயங்குறதுல சுணக்கம் இருக்குது, இல்லாமல் இருக்கும்போது அது இன்னும் மோசம் இல்லையாங்கிற கேள்வி. நான்காவது எழுப்பக்கூடியது, why is Aadhav Arjun not coordinating booth level work? இதுதான் ரொம்ப முக்கியமானது. நீங்கள் எலெக்ஷனுக்கு பூத் எவ்வளோ முக்கியமானதுன்னு அரசியல் கட்சிக்காரர்களுக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை தெரிஞ்சு அந்த சீரியஸ்னஸை புரிஞ்சு அவர் கிளைம் பண்ணுறாரு இல்லையா, திமுக ஜெயித்த போது நான் கூட தான் இருந்தேன், விசிகாவினுடைய அடுத்த கட்ட பயிற்சிக்கு நான் பின்னாடி இருந்து உழைச்சிருக்கேன்லாம் கிளைம் பண்ணுறாரு இல்லையா. அவ்வளவு சீரியஸ்னஸ் உங்களுக்கு புரிஞ்சிருந்தா, திமுகவினுடைய 21 வெற்றிக்கு முன்னால் நீங்கள் உழைத்திருந்தால் பூத் லெவலில் என்ன ஒர்க் நடக்கும், எப்படி நடக்கும், ஏஜென்ட்ஸ் எப்படி பிக் பண்ணுறது, முதல்ல தமிழ்நாட்டில் எத்தனாயிரம் பூத் இருக்குது, பூத்துக்கு எத்தனை பேர் நீங்கள் பிக் பண்ண போகிறீங்க, எப்படி ட்ரைனிங் கொடுக்க போகிறீங்க, அவங்கள எப்படி ரொட்டேட் பண்ண போகிறீங்க, இதுக்கெல்லாம் முதல்ல பூத்தில் ஏஜென்ட்டாக போய் உட்காந்து என்ன பண்ணணும்னு தாவேக்காரர்கள் யாருக்காவது தெரியுமா?
இல்லை, ஏற்கனவே ஒரு பூத் ஏஜென்ட் பெரிய மீட்டிங் வந்து போட்டாங்களே, அதில் அதற்கான முடிவுகளோ இல்லைன்னா அதை பற்றிய பேச்சுக்களோ எதுவும்?
அதில் எங்கே அது நடந்துச்சுங்கிறது தானே கேள்வி. அவர் விஜய் பேசுனது மட்டும் தான் லைவ் போச்சு. இது பூத் ஏஜென்ட் மீட்டிங்னுட்டு அதை ஒரு கல்லூரியில் I think வளாகம் ஆடிட்டோரியம் எடுத்துருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கதவை திறந்த வேகத்துக்கு எல்லாம் விழுந்து வாரிக்கிட்டு வேக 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 வேகமாக உள்ளே ஓடின அந்த காட்சிகள் இன்னமும் பசுமையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். விஜய் அவர்கள் பேசினார். I think அந்த கூட்டத்தில் தான் நான் எந்த தியாகமும் செய்ய தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையிலெல்லாம் அவர் பயன்படுத்தினார். அப்போவே அது கூட்டணிக்கான சமிங்கையா, திமுக ஆட்சி அகற்றணும் அப்படின்னா எந்த தியாகம்னு அவர் எதை சொல்ல வராரு, இப்படியெல்லாம் அது அப்பயே பேசப்பட்டது. ஒரு கூட்டம் நடத்திட்டு அது எந்த கோவை மண்டலத்துக்கு மட்டும் அது, அதுக்கு பிறகு மதுரைக்கு ஏதோ ஷூட்டிங் எடுக்க போகிறப்ப இங்கே வழக்கமாக ப்ரெஸ்ஸுனா அவர் பேசாமலே போயிடுவார்.
ம் ம்.
அன்றைக்கி டக்குன்னு அவராக வந்து நான் மதுரைக்கு போகிறேன், தோழர்கள் யாரும் வர வேண்டான்னு சொல்லிட்டு நண்பா நண்பிஸ் யாரும் வர வேண்டாம் அப்படின்றத சொல்கிறேன்னு ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு போயிட்டு அங்கே கூட்டத்தை கூட்டி மாஸ்க் காட்டினாங்க இல்லையா. மாஸ்க் காட்டினீங்க சரி, அது கட்சி ரீதியிலான வேலைக்கு பூத் ஏஜென்ட்னா என்னன்னு உங்களுடைய தொண்டர்களுக்கு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். முதல்ல பூத் ஏஜென்ட்னா என்னன்னு சொன்னாதான் ஐடென்டிஃபை பண்ணுறது இந்த வேலையெல்லாம் இருக்குப்பான்னு பார்க்க முடியும். ஒன்று ஆள் ஐடென்டிஃபை பண்ணி ட்ரைனிங் கொடுக்கணும், இல்லை அந்த ஒர்க் இந்த நேச்சரில் இருக்கும் நீங்கள் பண்ண வரீங்களான்னு பிக் பண்ணணும். இதெல்லாம் ஏன் செய்யலைங்கிற கேள்வியை கேட்குறாங்க. இது அரசியல் கட்சி பூத் ஏஜென்ட்டே இல்லாமல் இல்லை பூத் லெவலில் வேலை செய்யணுங்கிறதே தெரியாமல் பூத்துன்னு ஒன்று இருக்குன்னே தெரியாமல் எப்படி நீங்கள் நடத்த முடியுங்கிற கேள்வியை அதுதாங்கிறத அவர்
இல்லை, அடிப்படை வேலையே அதுதானே. நீங்கள் என்னதான் ஒருங்கிணைச்சாலும் அங்கே நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் ஓட்டு போடுறதும் சரி, அந்த வகையில் ஒருங்கிணைக்கிறதும் சரி சிறப்பாக இருக்கும்.
சரி. ஏன்னா நீங்கள் எந்த பூத்துக்காரனே தெரியாம அது ரொம்ப சிக்கலாக இல்லை. ஏன்னா அரசியல் கட்சிகள் கடந்த காலம் வரைக்கும் அந்த ஒரு வேலையை பார்த்தாங்க. பூத் ஸ்லிப் அவங்க வாங்கிட்டு வந்து வீடு வீடாக கொடுப்பாங்க. மிஸ் ஆயிடக்கூடாது, ஓட்டு போட வரவங்களுக்கு இது போயிடக்கூடாது, பேர் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி விட்டு போயிருந்தா போய் கேட்டு மாற்றுறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த மாதிரி பட்டியல் வந்ததுனாலே மாதிரி வாக்காளர் பட்டியலில் டிராஃப்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஃபைனல் இது பண்ணுறதுக்கு ஒரு மாதம் கேப் கொடுப்பாங்க. விட்டுருந்தா சேர்க்க நீக்கன்னு டென்யூர் இவங்க டவுன்லோட் பண்ணிட்டு வீடு வீடா இவங்க செக் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்
அந்த ஏரியாக்காரன் அவன் தெரிஞ்சவனா இருப்பான். அந்த வீட்டில் 2 பேரும் விட்டு போச்சு, இது பொண்ணு கல்யாணம் ஆகி போயிடுச்சு, அங்கே மாற்றிருச்சு, அது பேரை நீக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இவ்வளவையும் பார்த்து செய்யறதுக்கு கட்சிக்காரன் வீடு வீடா போய் ஸ்லிப் கொடுத்ததெல்லாம் கடந்த காலத்தில் இருந்தது இல்லையா? அப்போ அவங்க போய் ரேப் ஓவர் டெவலப் பண்ணி கொண்டு வர்றதுங்கிறத பூத் லெவலில் இருக்கிறவனுக்கு தான் தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இதை நீங்கள் செய்யல. அடுத்தது, why is CTR not handling permissions? Why is Anand general secretary personally going to police station even after case அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறாங்க. துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய சிடிஆர் நிர்மல்குமார் அவர் டீல் பண்ணிக்கலாமே. புஸ்ஸி ஆனந்தே ஒவ்வொரு முறை ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போய் போய் பர்மிஷன் கொடுங்க பர்மிஷன் கொடுங்க. பொதுச் செயலாளர் எதுக்குங்க வரணும்?
ம்.
அங்கே ஊரில் இருக்க மாவட்ட செயலாளர் பார்த்துக்கிறதான வேலையை, அதெல்லாம் ப்ரொசீஜரெல்லாம் இருக்கணும். அதை கோஆர்டினேட் பண்ணுறது நிர்மல்குமாரே பண்ணிடலாமே. வழக்குகளுக்கு பிறகும் திரும்ப அவரை ஒவ்வொரு வாட்டி அவர் தான் போகணும்னு அவரை நம்பி இருக்கிறதே சரியா இருக்குமாங்கிற கேள்வி எழுப்புறாங்க. அடுத்தது, why is strategist John not focusing on candidate identification or coordination? 234 தொகுதிகளுக்கும் கேண்டிடேட்டை இவங்க இவங்கன்னு பிக் பண்ணுறது அல்லது ஒரு 3 பேர் 4 பேர் 5 பேர் எடுத்துட்டு அதிலிருந்து ஒருவரை ஃபைனலைஸ் பண்ணுவோன்னு இந்த செலெக்ஷன் ப்ராசஸை நீங்கள் நேரம் ஆரம்பிச்சிருக்கணும். திமுக அதிமுகலாம் விருப்பம் பண்ணணும்னு போடுவாங்க, போட்டுட்டு கேண்டிடேட்டை இன்டர்வியூஸ் நடக்கும். அது நம்ம கடந்த காலத்துலேருந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஃபார்மேட்டுக்கு ஒரு ப்ரிலிமினரியாவாச்சும் தொகுதிக்கு ஒரு 2 பேர் 3 பேர் ஐசோலேட் பண்ணி ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்களா, கண்டுபிடிச்சிட்டிங்களா? அப்புறம் ஸ்ட்ராட்டஜிஸ்டுக்கு வேற என்னதான் வேலை? அவர் வியூக வகுப்பாளராச்சு. அன்புமணி எல்லாம் முதலமைச்சர் ஆக்குவேன்னு கடந்த காலத்தில் பெரிய அளவுக்கு மாற்றம் முன்னேற்றம்னு ஒபாமா ஸ்டைலில் கேம்பெயின்லாம் பண்ணவராச்சே, ஏன் வேலை நடக்கலைங்கிற கேள்வி ஜான் ஆரோக்கியசாமியை நோக்கி நகருது.
இல்லை, இது எல்லாமே புதுசு. இவங்க இப்படி ஒரு சிஸ்டத்துக்குள்ள இனிதான் வரணும்.
அதாவது இப்போ ஏன் எல்லாம் அவங்கவுங்க வேலையை செய்யலைங்கிறத கேட்குறாங்க.
ஆமாம்.
அடுத்தது, எத்தனை டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிஸ் ஆனந்துக்கு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே நேரத்தை செலவு பண்ணுறாங்க. அவங்க மாவட்டத்தில் வேலை செய்கிறத விட்டுட்டு புஸ்ஸி ஆனந்த் பின்னாடி ஓடுவது தான். அந்த மாதிரி நேரத்தை மொத்தமும் வீணாக்குற மாவட்ட செயலாளர்களுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற கேள்வி வருது. மாவட்ட செயலாளர்கள் பொதுச் செயலாளர் பின்னாடி சுற்றுறது தான் வேலையா? கட்சியில் அவங்கள கொண்டு போய் கட்சியை சேர்க்கறது வேலை இல்லையாங்கிற கேள்வி வருது. ஏன் எந்த விதமான பப்ளிக் மீட்டிங், போராட்டம், ப்ரொபகேண்டா, பரப்புரை மேற்கொள்வதற்கான டிரைவ்ஸ் இது வரைக்கும் நடத்தப்படவில்லை? நீங்கள் இப்போ அண்ணா பிறந்த நாள் இல்லை அதிமுகவினுடைய தொடக்க நாள்னு வச்சுக்கோங்களேன். பொதுச் செயலாளர் ஒரு இடத்துல கூட்டம் போடுவார் எடப்பாடி பழனிசாமி. தமிழ்நாடு முழுக்க மாவட்ட தலைநகரங்களில் இல்லை, அந்தந்த கிளை கழகங்களில் வட்டங்களில் தெருமுனை கூட்டம் நடைபெறும், இல்லை அங்கே ஒரு அந்த ஊரில் ஒரு கூட்டம் போடுறது அப்படின்னு தலைமை கழகத்துலேருந்து ஒரு அறிக்கை போனால் எல்லாம் அந்த ஊரில் போடுவாங்க. சில திமுக போன்ற அமைப்புகள் என்ன பண்ணுவாங்க, சிறப்பு பேச்சாளர்களை எல்லா மாவட்ட கழகங்களுக்கும் ஒவ்வொருத்தவங்கள மாற்றி போட்டு என்ன லிஸ்ட்டுங்கிறத முரசொலியில் போடுவாங்க. 2 நாள் நடத்துகிறோம், 3 நாள் நடத்துகிறோம்னா அவங்கள ரொட்டேட் பண்ணுவாங்க. இந்த 2 தொகுதிக்கு இவங்க போகிறாங்க, இவங்க பொறுப்பாளர், இவங்க அமைப்பாளர்னு. அந்த மாதிரி விஜய் எல்லா இடத்துக்கும் போகணும்னு அவசியம் இல்லை. போகணும்னு போட்டாங்க அவங்க கட்சி அமைப்பு இருந்தால் அவங்க செய்வாங்க. அப்போ நீங்கள் அங்கே இயங்கவே இல்லை, அதை ஏன் செய்யலைங்கிற கேள்வி கேட்குறாங்க. அதற்கு பிறகு உறுப்பினர் சேர்க்கை அப்படிங்கிறதுக்கான மெம்பர்ஷிப் டிரைவ் ஒரு ஆள் இத்தனை பேர் சேர்க்கணும்லாம் இது கிட்டத்தட்ட இந்த பிரசாந்த் கிஷோர்லாம் வந்து பேசினார்ல, அது என்ன ஆனது, அதனுடைய நிலைமை இன்றைக்கு என்னவாக இருக்கிறது?
ஆமாம் ஆமாம்,
அது அவ்வளவு ஆரவாரத்தோட ஆர்வமாக இவ்வளவும் எடுத்துட்டு பேசப்பட்ட பிறகும் ஏன் அது இன்னும் எடுக்கப்படாமல் இருக்கிறது அப்படின்னுட்டு இது எல்லாத்துலேயும் நீங்கள் உறுதியான ஒரு முடிவை எடுக்க வேண்டும் தலைவா. மிக பெரிய அளவுக்கு உங்களுக்கு வலி இருக்கும், பல எமோஷனல் பேர்டன் இருக்கும்னாலும் கூட இந்த இடத்துல இதை அவங்க அட்வான்டேஜாக யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு பல கேள்விகள் அடுக்கி ஏறத்தாழ 9 கேள்விகள் வரைக்கும் அடுக்கியிருக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் அது அவங்களுடைய நிலைப்பாடு. தலைவரிடம் நோக்கி தலைவருக்கான சில கேள்விகள் அவங்க வைக்காம சுற்றி இருக்க அத்தனை பேரின் மீது இருக்கக்கூடிய தவறுகளை தலைவருக்கு சுட்டி காட்டுவதாக நினைத்து அந்த இடத்துல இருந்து அவங்க அதை டிரைவ் பண்ணியிருக்கிறாங்க.
அது நல்ல ஒரு முன்னேற்றமாக தான் நான் பார்க்குறேன். என்னென்னா, இது வரைக்கும் எந்த கட்டமைப்பும் இல்லை, வெளியிலேருந்து தான் நம்ம எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் உள்ளுக்குள்ளாலிருந்து இப்படிப்பட்ட கேள்விகள் எழுப்புறது ஒரு ஜனநாயக ரீதியாக கட்சியை வந்து வலுப்படுத்துறதுக்கு ஒரு முக்கிய விஷயமாக அமையக்கூடும்.
ஆனால் அவங்களுக்கு கூடுதலான ஒரு விஷயம் அனானிமிட்டி இருக்குது. யார் என்ன எந்த பகுதி எந்த கிளைன்னு சொல்லிக்காம தவெக டிவிக்கு அன்ஃபில்டர்ட் அப்படிங்கிற பெயரில் தான் அவங்க ட்விட்டரில் இயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
ஸோ எக்ஸில் அவங்களுடைய அந்த இதில் இருந்து தொடர்ந்து மிக தீவிரமாக திமுகவை விமர்சித்து விஜய் அவர்களுடைய அவர் தான் அடுத்து நம்பிக்கைங்கிறது அவங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஹேண்டிலாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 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 எக்ஸ்ட்ரீமாக நின்று அடுத்து அவர் தான் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுடைய இது மக்கள் ஏற்றுக்கிறாங்க இல்லைங்கிறது. ஆனால் யாருன்னு வெளிப்படுத்துனா அரசியலில் நீங்கள் எதிர்கருத்து சொல்லும் போது சொந்த கட்சிக்குள்ளேயே யாருன்னு உங்கள் அடையாளத்தை வெளிப்படுத்திக்காம இருக்கிறது ஒரு வகையில் நல்லது.
ம்
ஏன்னா நீங்கள் கட்டம் கட்டப்படுவீர்கள். மேலே குறிப்பிட்ட ஏன்னா இப்போ ஏறத்தாழ யாரையும் விட்டு வைக்கல. அருண்ராஜில் ஆரம்பித்து புஸ்ஸி ஆனந்தில் தொடங்கி நிர்மல்குமார்ல இருந்து ஆதவ அர்ஜுனால இருந்து ஜான் ஆரோக்கியசாமி வரைக்கும் அத்தனை பேரையும் அவர்கள் கேள்விக்குட்படுத்தியிருக்கிறார்கள்,
கிட்டத்தட்ட அடுத்த கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய எல்லாரையுமே குற்றம் சாட்டுறாங்க. நம்ம என்ன பேசிட்டு இருக்கிறோமோ அதை அவங்க பேசுறாங்க, அவ்வளவுதான்.
பேசுறாங்க. ஆனா அவங்களுடைய நோக்கம் அப்படிங்கிறது இதை சரிப்படுத்த வேண்டிய முடிவை தளபதி எடுக்க வேண்டும், அவங்களுடைய தலைவர் எடுக்க வேண்டும்ங்கிறது தான் அவர்களுடைய அழுத்தமான குரலாக இருக்கிறது. இதில் ஹைலைட் என்னன்னா, இவ்வளவும் சமூக வலைதளத்தில் போடுறாங்க, இதெல்லாம் அவர்களுடைய தலைவர்களின் பார்வைக்கு கொண்டு செல்லப்படுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. ஏன்னா வரக்கூடிய எல்லா பதிவுகளையும் அவர் கவனத்துக்கு கொண்டு போகிறாங்களா? அவரை சுற்றி இருக்கக்கூடிய பப்புள் இந்த கட்சி ரீதியிலான விஷயங்களை எதை உள்ளே போகணும் கூடாதுங்கிறத ஃபில்டர் பண்ணுறது யார் யார், அவங்கள குறித்த விமர்சனம் வந்தால் அவங்க எப்படி அதை உள்ள பாஸ் பண்ணுவாங்கங்கிற ஒரு விஷயமும் இருக்கிறது. இது எதை நோக்கி போகிறது? இதை தாண்டி இது வந்து அந்த ஒரு ஹேண்டில் அவங்க லிஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய கேள்விகளாக இருக்கிறது. இது போக புஸ்ஸி ஆனந்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அல்லது அவருக்கான வேலைகளை குறைச்சிட்டு நீங்கள் பிரித்து கொடுத்து வேலையை நடக்கிறதுக்கான வழியை பாருங்க அப்படின்னு சமூக வலைத்தளம் முழுக்க தவெக ஆதரவாளர்களாலே ஒரு விதமான அயற்சியோடு பேசப்படுகிறது. ஏன்னா 22 நாள் ஆச்சு, சிபிஐயில் போயிருச்சு, திமுக கையில் இனிமேல் ஒன்றுமே இல்லை, இதுக்கு பிறகு நம்ம அரசியல் பண்ண மாட்டேங்கிறோம், இயங்கவே மாட்டேங்கிறோங்கிற அயற்சியை நோக்கி அது வந்திருக்கிறது.
ஒரு வகையில சிபிஐ கைக்கு போனதே இங்க அரசியல் பண்ணாம இருக்கிறதுக்கான ஒரு வழியாக அமைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி நமக்கு கேட்க தோணுது.
இல்லை,
அதை தாண்டி தான் இப்போ வந்து நிறைய பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னுமே வந்து கரூர் பெருந்துயரத்துல அங்க நடந்த அந்த சம்பவத்தை விஜய்க்கு ஆதரவாகவும் இல்லைன்னா விஜய்க்கு எதிராகவும் இன்னுமே பேசிட்டு இருக்கக்கூடிய கதை தான் இப்போ நடந்துட்டு இருக்கு.
அரசியல் கட்சிகள் அது அவரவருடைய அரசியல் நோக்கத்திற்காக ஆதரவும் எதிர்ப்புமாக போகிறார்கள்ங்கிறத பார்க்க முடிகிறது. இதில் எப்படி கட்சி மீண்டு வருது, என்ன பண்றாங்க, இதற்கு பிறகாவது ஒரு அரசியல் அமைப்பாக அல்லது ஒரு கட்சியாக அது இயங்க தொடங்குகிறதா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். புஸ்ஸி ஆனந்த் என்ன ஆக போகிறார், அவருடைய பொறுப்புகள் குறைக்கப்பட போகிறதா, அது வந்து அவருடைய நலனுக்காகவா அல்லது அவருக்கான கட்சி ரீதியிலான தண்டனையா, இல்லை இது எல்லாவற்றையும் தாண்டி மீண்டும் அவரை கோலோச்ச போகிறாரா, அதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தீபாவளிக்கு பிறகு பார்ப்போம்.
பாப்போம்.